இப்போ அந்த மாதிரி நயன்தாரா அவங்க ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க. அது முக்கியமான ஒரு விஷயம் அந்த சானிட்டரி நாப்கின். அது நாலா பக்கமும் நயன்தாரா படம் ஒட்டி வச்சிருக்குது. இதை விட கொடுமை என்னென்னா, வாங்கின அத்தனை பேரும் அந்த ப்ராடக்ட் பேரை சொல்லி அந்த பெண்மணிகள் சொல்கிறாங்க. சில பேர் வந்து நகர்ந்து போகிறாங்க, சில பேருடைய முகம் மாறுது, சில பேர் வந்து கீழப்பட்டு போயிடுறாங்க. தன்மானம் எங்கே தெரியுங்களா இருக்கும்? ரொம்ப கீழ் லெவலில் இருக்கான் பாருங்க, அவங்ககிட்ட தான் தன்மானம் அதிகமாக இருக்கும். அந்த கீழ் லெவலில் இருக்கிறவன் ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டு அவனுடைய வாழ்வாதாரம் அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கும் பொழுது, வாழ்வாதாரம் சாப்பாடுக்கே வழி இல்லாமல் போது அவன் தன்மானத்தை நீங்கள் சீண்டிங்கன்னா இன்னும் ஓவராக இருக்கும். இதுதான் அங்கே நடந்தது. இப்போ கொடுக்குறீங்க ரைட்டு, வாங்கிட்டோம், இது பண்ணோம், அதுக்கப்புறம் நீங்கள் விளம்பர படம் எடுக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் இப்போ சோஷியல் மீடியாவில் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்கள் கொடுக்காமலே இருந்துக்கலாமே அப்படின்னு. இன்றைக்கி முன்னணியில் இருக்கிற டாப் 5 ஹீரோக்கள் என் விளம்பரத்தில் வந்து நடிங்க அப்படின்னா மறுக்கவா போகிறாங்க. தென்னிந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகை நீங்கள் தான். நீங்கள் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடலனா கூட லேடிஸ் தென்னிந்தியாவோட லேடி சூப்பர் ஸ்டார் நீங்கள் தான். இதை விட தாண்டி எங்கேயோ போய் அந்த விளம்பரம் போய் சேருமே. ஏங்க வந்து இங்கே போய் அவனே வாழ்வாதாரத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அவங்ககிட்ட வந்து கையில் கொடுத்து, பெண்மணிங்கிட்ட கையில் கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து சொல்ல சொல்லி பேரை சொல்ல சொல்லி அவங்க தன்மானத்தை சீண்டி எவ்வளோ பெரிய கேவலம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா cheyyar balu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
நயன்தாரா இந்த மழை வெள்ளத்தின் பொழுது உதவிகளை எல்லாம் செய்தார்கள். ஆனால் அந்த உதவிகள் எல்லாம் தற்பொழுது விமர்சனமாக மாறி இருக்கு. நயன்தாரா மட்டும் இல்லை, பலர் சின்னத்திரை நடிகர்கள் உதவி செஞ்சாங்க. அதில் வந்து நயன்தாரா செஞ்சதில் வந்து என்ன விமர்சனம், என்ன நடந்தது சார்?
நீங்கள் சின்னத்திரை நடிகர், நீங்கள் உண்மையிலே 2 சின்னத்திரை நடிகர்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட வச்சாங்க. அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா உச்ச நட்சத்திரம்னு நான் இது பண்ணுவேன். நான் திடீர்னு பார்த்தா இந்த kpy bala, கலக்கப்போவது யார் பாலா, அவர் ஏற்கனவே ஒரு 2-3 இதில் என்னை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சுட்டாப்புல அந்த தம்பி. இப்போ அந்த மழை வெள்ளத்தில் திடீர்னு ஒரு குடியிருப்பு பகுதிக்குள்ளே போகிறாரு. அவரே திட்டமிட்டு ஒரு இதெல்லாம் கேமராவை கொண்டு போகல, ஒரு சேனல் தான் அவரை ஃபாலோ பண்ணி எடுக்கிறாங்க. அது கூட வேணான்றார். ஒரு கட்டத்தில் திரும்பி அண்ணே எடுக்காதீங்கண்ணே அப்படின்றாப்புல வந்து டக்குன்னு ஒரு 1000 ரூபாயை வந்து ஒரு குடியிருப்பு பகுதியில், வெள்ளம் சூழ்ந்த குடியிருப்பு பகுதியில் கொடுக்குறாப்புல. மொத்தம் வந்து அவர் கொண்டு போனது 2,30,000. அதில் 30,000 ரூபாய் அவருக்கான இந்த டீசல் செலவு, பெட்ரோல் செலவு, இது இதர செலவுகள், வாடகை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு நிகழ்ச்சிக்காக ரெண்டு இதில் நடித்ததுக்காக கிடைச்ச தொகை. சென்னை அருகே உள்ள அனுக்காபுத்தூர் அப்படின்ற ஏரியா, சென்னை பல்லாவரம் பக்கத்தில் இருக்கிற. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே ஏங்க வந்து கொடுக்குறீங்கன்னா, நான் சென்னையில் லேண்ட் ஆகி தங்கின முதல் பகுதி அதுதான். இங்கே தான் சில காலம் இருந்தேன். இந்த மக்களுடைய சூழ்நிலைலாம் எனக்கு தெரியும். இதே போல் வந்து ரொம்ப ஒரு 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 ட்ரையான ஒரு குடிசை பகுதியில் தான் நான் வந்து தங்கியிருந்தேன். இவங்களுடைய வாழ்வாதாரம், இவங்களுடைய சூழ்நிலை தான் தெரியும். இவங்களுக்கு அந்த குடியிருப்பு சுற்றி வெள்ளம் வந்த பிறகு எனக்கு அந்த நினைப்பு தான் வந்துருச்சு. நான் இங்கேருந்து நான் சோறு சாப்பிட்ருக்கேன், இங்கே நின்று கடையில் சாப்பிட்ருக்கேன், இங்கே நின்று டீ சாப்பிட்ருக்கேன். இந்த மக்கள் எனக்கும் ஒரு வேளை உணவு கொடுத்துருக்காங்க.
என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லும்பொழுது இவர் உண்மையிலே சொன்னோன்னே, யார் யா நீ, என்ன இதனால் என்ன, அவர் எதிர்காலத்தில் வந்து அரசியலுக்கு வரப்போகிறாருன்னு எங்கேயும் சொல்லலை. அந்த மாதிரி என்னெல்லாம் அந்த தம்பிக்கிட்ட இல்லை. நான் கவுன்சிலர் நினைக்க போகிறேன், எம்எல்ஏவுக்கு சீட்டு கேட்க போகிறேன், மந்திரி ஆக போகிறேன், சிஎம் ஆக போகிறேன், எதிர்கால சிஎம் ஆக போகிறேன், எதுவுமே கிடையாது. அவர் பாட்டுன்னு கொடுத்துட்டு யாரும் கூட எடுக்காதீங்கன்னு சொல்லி போயிட்டு இருக்காரு. இதே பாலா வந்து சூப்பர் குட் லட்சுமணன், அவரும் இவரும் சேர்ந்து கூட பண்ணல.
உண்மை.
அவருடைய கால் கட்டை விரல் அகற்றப்பட்டு ஓமந்தூரார் மருத்துவமனையில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து ஒரு வீடியோ உருக உருக அழுது அழுது இது பண்ணார். வடிவேல் காமெடியில் நான் ஒரு முக்கியமான நடிகராக இருந்தேன். வடிவேல் காமெடி ஹிட்டாச்சுன்னா அதில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது. உண்மை அதுதான். வடிவேல் மட்டும் சோலோவாக ஒரு காமெடி பண்ணி ஹிட்டாகலை, அது வந்து சூப்பர் குட் லட்சுமணனுக்கும் பங்கு இருக்குது. அப்படியாப்பட்ட அந்த வடிவேலிடமிருந்து ஒரு ஃபோன் கால் கூட வரல. நான் வந்து மானங்கட்டு இதை கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் சொன்னது வந்து இதை வாபஸ் வாங்கிக்கிறேன்ற அளவுக்கு சொன்னப்போ திடீர்னு ஒரு இதே போல் ஒரு வீடியோ, இது கூட பார்த்தீங்கன்னா சூப்பர் குட் லட்சுமணன் எடுத்தது கிடையாது. அவருடைய பிஆர்ஓ கோவிந்தராஜ் ஏதாச்சும் அவர் செல்ஃபோனில் எடுத்தது. இந்த kpy bala தான் வர்றாரு. அண்ணன் இந்தாங்க ஒரு 20,000 ரூபா கையில் பிடிங்க, ஒரு 2,000 ரூபா எடுத்துக்கிறேனே அதுலேருந்து பெட்ரோல் செலவுக்கு அப்படின்னு சொன்னோன்னா அவர் ரொம்ப இதுவாக வராப்புல. வச்சுங்கண்ணே, உடம்பை பார்த்துங்க, ஏதாவது நான் என்னை கூப்பிடுங்க, நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது. இதை விட பெரிய ஹைலைட் வந்து நீங்கள் சக நடிகர், ஒரு சினிமா கலைஞர், இதெல்லாம் தாண்டி கூட ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தி ஒன்று வருது. ஒரு மலை கிராமத்தில் போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு மலை கிராமத்தில் ஆம்புலன்ஸ் வராதனால் அங்கேயே ஒரு பெண்மணி குழந்தை பெற்றுக்கொள்கிறார். அங்கு பிரசவம் பார்க்கப்படுகிறது. தாயும் சேயும் நலம். ஆனால் ஒரு வேதனையான விஷயம் வந்து அங்கே இந்த தம்பி போய் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து அதுக்கு டிரைவரை வந்து பணிக்கு அமர்த்தி அந்த டிரைவருக்கு மாத சம்பளம் கொடுக்குறேன். எப்போ என்னையா நீ வந்து கோடிகளில் சம்பளம் வாங்கிட்டு கோடிகளில் வரி கட்டிட்டு உட்காந்துக்கிறவங்களாம் எங்கேயும் மூலையில் உட்காந்துட்டு இருக்காங்க. நீ வாங்குறது சொற்ப சம்பளம், அதில் உதவி பண்ணுற ஒரு மனசு எவ்வளோ பெரிய மனசு. நீங்கள் அப்படியே ஒரு பக்கம் இந்த மழை வெள்ளத்தில் இன்னொரு காணொலி, அறந்தாங்கி நிஷா ஒரு கார் நடிகை அடிக்கிட்டு ஒரு வீடியோ. அதாவது நான் அறந்தாங்கிலேருந்து சென்னைக்கு நிவாரணப் பொருள் கொண்டு போகணும்னா ஏதோ குட்டியான அந்த வண்டி இருக்கு இல்லைங்களா, அதை கேட்குறேன். சென்னைன்னு ஒன்று யாருமே வரமாட்டேன்றாங்க. 3 பேமெண்ட் கொடுக்குறேன், அதாவது ட்ரிபிள் மடங்கு நான் பேமெண்ட் கொடுக்குறேன்னா கூட, ஏன்னா பயம் அவங்களுக்கு, வண்டி தண்ணியில் கிண்ணியில் மாட்டிக்கிச்சு முதலுக்கே மோசமாக போய்டும்னு. அப்புறம் இவங்களுடைய ஒரு குட்டி காரில் எல்லா பொருளையும், அது என்னென்னா இங்கே வந்து எல்லாரும் இது யோசிக்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, முக்கியமான ஒரு விஷயம். எல்லாரும் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, உதவி செஞ்சாங்க, போர்வை இதெல்லாம் கொடுத்தாங்க. இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா போர்வை, அதை தாண்டி சானிட்டரி நாப்கின். ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மாற்று துணி கிடையாது, தண்ணீரில் தான் பல குடும்பங்கள் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு ஹெலிகாப்டர் வருமா, இது வருமா, ரப்பர் படகு வருமானு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் முக்கியமான ஒரு பொருள் யாருமே யோசிக்கலை வந்து ஒரு பெண்ணால் மட்டும்தான் யோசிக்க முடியும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பெரிய லெவலில் போயிடுச்சு. நீங்கள் வந்து நம்ம சமீப காலமாக நாமளோட பேசிக்கிட்டு இருக்கோம், பேர் சொல்ல விரும்பலை. இவர் 100 கோடி வாங்கினா அவர் 120 கோடி, அவர் 120 கோடி வாங்கினா நான் 180 கோடி, நீங்கள் என்ன 180 கோடி வாங்குறது, நான் 220 கோடி. நீங்கள் நினச்சி ஒரு சாமானியன் நினச்சி பாருங்கள், ஒரு 100 கோடின்ற ஒரு தொகையை நினச்சி பாருங்கள், அவனால் அப்படியே 500 ரூபாயை எடுத்து அடுக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. அவன் கற்பனை தானே வந்து. ஒரு ஏரி வேலைக்கு 300 ரூபா ஏரி வேலைக்கு இன்றைக்கி பூரா நிற்கிறான் வெயிலில். ஒரு 300 ரூபா வாங்குறவனுடைய செய்திகள், நாம் சொல்கிறக்கூடிய இந்த செய்திகள், ஒரு நடிகர் அவருக்கான தகுதி இருக்க கொடுக்குறாங்க, அதுக்கான கிரேஸ் இருக்குது, சும்மா ஒன்றையும் கொடுத்துல்ல. அந்த வாங்கின அந்த தொகைக்கு ஒரு வாங்குறீங்கல்ல, அதுலேருந்து என்ன நீங்கள் வந்து 0.001% நீங்கள் பண்ணிங்கன்னா இதுவாகிடும். யாரோ ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு தம்பி, ஒரு பெரிய ஸ்டார் கூட கிடையாது, ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாப்புல, கிடைக்கக்கூடிய சம்பளத்தில் 2000 ரூபா 4000 ரூபா எனக்கான பெட்ரோல் செலவு எடுத்துக்கிறேன்றாப்புல. ஒரு ஸ்டாண்டப் காமெடிக்கு பண்ணுற ஒரு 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 அம்மா லேடி, அவங்க அறந்தாங்கி நிஷானு, நான் என்னுடைய ப்ரோக்ராம் பண்ண ஒரு காசில் நான் வந்து முக்கியமான பொருள் இதெல்லாம் தேவைன்னு அவன் நினச்சிருந்தா, அதுவும் சொல்கிறாங்க தாம்பரத்தில் ஒரு 500 உணவுப் பொட்டலம் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதையும் அந்த வண்டியில் ஏற்றி போனோம், இடம் தான் இல்லைன்னு ஒரு குறுகலான ஒரு சீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க.
லேடி
முக்கியமான ஒரு தேவையான பொருளை கொண்டு வராங்க. இதில் அறந்தாங்கி நிஷாவுடைய இடத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு நடிகை வந்து லேடி சூப்பர் ஸ்டார், அவங்களும் ஒரு உதவி பண்ணாங்க. நீங்கள் பார்த்தீங்களா?
சார், லேடி சூப்பர் ஸ்டாரா இல்லை கேடி சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு போட்டுட்ருக்காங்க சார். விமர்சனங்கள் எல்லாம் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு.
உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம் ஆகிப்போச்சுங்க அந்த பார்த்துட்டு வந்து. இப்போ என்ன திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னை லேடி சூப்பர் ஸ்டார்லாம் கூப்பிடாதீங்க, இவ்வளோ நாள் ரசிச்சுட்டு இருந்தாங்க லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற இதுவை இப்போ திடீர்னு இந்த விமர்சனம்லாம் வந்து ஒரு வேன் போகுது, நாலா பக்கமும் வந்து நயன்தாராவுடைய படம் கட்டி வச்சுருக்குது. அந்த வேன் போய் வேளச்சேரி பகுதியில் நிற்குது. நின்று திப்பு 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 திப்புன்னு கூட்டம்லாம் வருது. வந்த பிறகு அந்த பொருளை குறிப்பாக வந்து அறந்தாங்கி நிஷா வாங்கி வைத்திருந்த சானிட்டரி நாப்கின் வந்து வேற ஒரு ப்ராடக்ட் அவங்க விலை கொடுத்து வாங்கினாங்க. இவங்க ஒரு மினி தொழிலதிபர் இப்போது நயன்தாரா, அவங்களுடைய தயாரிப்பு அழகு சாதன பொருட்கள் அவங்க தயாரிச்சுக்கிறாங்க. ஃபெமி நயனா தயார் பண்ணுறாங்க. நல்ல ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. சரி, இது கூட சொல்லுவாங்க வந்து ஒரு ஸ்வீட் ஸ்டாலில் போயிட்டு ஒரு சம்பவம் வந்து ஏதோ ஒரு கட்சிக்காரரோ அல்லது ரவுடியோ யாரோ போய் வந்து இது பொங்கல் இனாமோ தீபாவளி இனாமோ கேட்டப்போ அந்த ஸ்வீட் ஸ்டால் ஓனர் சொன்னாராம், ஐயா நான் காசாக தர பழக்கம் கிடையாது, எவ்வளோ கிலோ ஸ்வீட் வேணுமோ காரம் வேணுமோ வாங்கிமாங்க, தன்னுடைய ப்ராடக்ட்டு அது லாபத்தில் நஷ்டம் அப்படின்னு வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட்டை எடுத்துப்போங்க, நீங்கள் எவ்வளோ நாளும் நீங்கள் எடுத்துப்போங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ அந்த மாதிரி நயன்தாரா அவங்க ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க. அது முக்கியமான ஒரு விஷயம் அந்த சானிட்டரி நாப்கின். அது நாலா பக்கமும் நயன்தாரா படம் ஒட்டி வச்சுருக்குது. இதை விட கொடுமை என்னென்னா, வாங்கின அத்தனை பேரும் அந்த ப்ராடக்ட் பேரை சொல்லி அந்த பெண்மணிகள் சொல்கிறாங்க. சில பேர் வந்து நகர்ந்து போகிறாங்க, சில பேருடைய முகம் மாறுது, சில பேர் வந்து கீழே போட்டு போயிடுறாங்க.
அவங்க நீங்கள் வந்து தன்மானம் எங்கே தெரியுங்களா இருக்கும்? ரொம்ப கீழ் லெவலில் இருக்கான் பாருங்கள், அவங்ககிட்ட தான் தன்மானம் அதிகமாக இருக்கும். அந்த கீழ் லெவலில் இருக்கிறவன் ஒரு விஷயத்தை பாதிக்கப்பட்டு அவனுடைய வாழ்வாதாரம் அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கும் பொழுது, வாழ்வாதாரம் சாப்பாடுக்கே வழி இல்லாமல் போது அவன் தன்மானத்தை நீங்கள் சீண்டிங்கன்னா இன்னும் ஓவராக இருக்கும். இதுதான் அங்கே நடந்தது. இப்போ கொடுக்குறீங்க ரைட்டு, வாங்கிட்டோம் இது பண்ணால் அதுக்கப்புறம் நீங்கள் விளம்பர படம் எடுக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் இப்போ சோஷியல் மீடியாவில் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்கள் கொடுக்காமலே இருந்துருக்கலாமே அப்படின்னு. எங்க பாருங்க, அதாவது பொது நலத்துலேயும் ஒரு சுயநலம்னாங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு விளம்பர ஒரு யுக்தியாக இதை எடுத்து இங்கே வந்து மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பித்து எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்கள். வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் குழிக்குள்ளே வந்து ஒரு 5 நாளாக கிடக்குறான் தண்ணியில், சோறு கிடையாது, ரப்பர் படகுல இதுவாகிட்டு இருக்கான், எங்கே போய் என்ன கரண்ட்டு கிடையாது, யாரு கூட தொடர்பு கொள்ள முடியாத அளவு இருக்கிறான். மேலே ஏறி வெள்ளை கொடியை காட்டுறான், பச்சை கொடியை காட்டுறான், கத்துறான். இப்படி இருக்கிற நேரத்தில் அப்படியேப்பட்ட மக்கள்கிட்ட வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்கன்னா அப்புறம் என்ன நீங்கள் லேடி சூப்பர் ஸ்டார்.
இப்போ அதுதான் சார் விமர்சனமாக மாறி இருக்கு. ஏன்னா அவங்க அதை வச்சு ப்ரமோஷன் பண்ணுறாங்க, அவங்களுடைய நிறுவனத்தின் பெயரை தெரியப்படுத்துகிறாங்க, மக்கள் வந்து துயரத்தில் இருக்கும் பொழுது அந்த கண்ணீரை காசாக மாற்றுறாங்க அப்படியெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. நீங்கள் அது கூட கொடுத்த ஒரு வீடியோ கூட போட்டிருந்தீங்க.
நான் வீடியோ போட்டிருந்தேன். நான் உண்மையாகவே எனக்கு அதை அந்த காணொலியும் பார்த்தேன். அந்த செய்தி வந்து ஒரு முக்கியமான தினசரி நாளிதழில் வந்த செய்தியும் படித்தேன் நான். அந்த செய்தியை போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து அந்த காணொலியும் பார்த்தேன். எனக்கு உண்மையிலேயே கோபமாயிடுச்சு. நீங்கள் நினச்சா அந்த மார்க்கெட்டிங் எப்படி வேணாலும் பண்ணலாங்க. அது இப்படி தான் பண்ணணும் கிடையவே கிடையாது. எப்படி வேணாலும் உங்களுக்கு இருக்கிற பிரபலத்துக்கும்
அவங்களே ஒரு ஆட் நடிச்சுக்கலாமே சார்.
அவங்களே ஆடு நடிச்சு தான். அது வேணா வேறு என்ன இருக்குது? நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அங்கே கொடுத்த இடத்துல வந்து அங்கே அவன் வந்து அல்லாடிக்கிட்டு இருக்க, மாற்று துணி இல்லாமல் இருக்கிறாங்க. அவன் வந்து
அதான் சார், கிட்டத்தட்ட இப்போ நயன்தாரா அப்படிங்கிற ஒரு முகத்திற்கு இருக்க ஒரு வரவேற்பு இருக்குல்ல சார், அவங்களே அவங்க பிராண்டை போய் நடித்து ஒரு விளம்பரமாக மாற்றிக்கலாம். ஆனால் இங்கு மக்கள் துயரத்தில் இருக்கும்பொழுது அவங்களுடைய முகத்தை ஒரு விளம்பரமாக மாற்றினது தான் இப்போ பெரிய விமர்சனமாக மாறி இருக்கு. ஆனால் அவங்க அது குறித்து ஒருவேளை அங்கே தெரியாமல் பண்ணோம் இல்லை தவறுதலாக எந்த ஒரு விளக்கமும் தரலையே சார்.
ஒன்றுமே கொடுக்கல பார்த்தீங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி முன்னணியில் இருக்கிற டாப் 5 ஹீரோக்கள் இப்போ என் விளம்பரத்தில் வந்து நடிங்க அப்படின்னா மறுக்கவா போகிறாங்க? இன்றைக்கி தென்னிந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகை நீங்கள் தான். நீங்கள் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடலனா கூட லேடிஸ் தென்னிந்தியாவோட லேடி சூப்பர் ஸ்டார் நீங்கள் தான். நீங்கள் தென்னிந்தியாவில் இருக்கிற டாப் 5, நீங்கள் தமிழில் கூட வேணாம், இருக்கிற ஒரு 5 ஹீரோக்களை கூப்பிட்டு இந்த விளம்பரத்தில் நடிங்கன்னா மறுக்கவே மாட்டாங்க. வந்து ஒருத்தர் 2 பேர் கூட ஏதாவது சாக்கு சொல்லலாம், மற்ற 3 பேர் நடிச்சே தருவாங்க. அப்படின்போது உங்களுக்கு இதை விட தாண்டி எங்கேயோ போய் அந்த விளம்பரம் போய் சேருமே. ஏங்க வந்து இங்கே போய் அவனே வாழ்வாதாரத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அவங்ககிட்ட வந்து கையில் கொடுத்தான், அவங்ககிட்டன்னு கொடுத்து அவன் அந்த அம்மா அந்த பெண்மணிங்கிட்ட கையில் கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து சொல்ல சொல்லி பேரை சொல்ல சொல்லி அவங்க தன்மானத்தை சீண்டி எவ்வளோ பெரிய கேவலம் இது வந்து.
இப்போ அவங்க இது குறித்து விளக்கம், ஐ மீன் இது ஒரு தப்பாக போர்ட்ரேட் ஆகிருக்கு, மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் சார். தெரிந்ததற்கு பிறகும் அமைதியாக இருக்கிறாங்கன்னா அப்போ வீடியோ எடுக்க சொன்னது போட சொன்னது எல்லாமே அவங்களோட ஒப்புதலின் பேர் தானே நடந்தது.
பின்ன என்னங்க வந்து, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் ஓனரை நீங்கள் கொடுத்து அனுப்புகிறீங்க, பள்ளிக்கரணைக்கோ வேளச்சேரிக்கோ எதுக்கோ கொடுத்து அனுப்புகிறீங்க. உங்கள் ப்ராடக்ட்டில் உங்கள் படம் முழுக்க போட்டிருக்குது. போகிறப்போ ஒரு கேமரா எடுத்துமே அதையும் ஷூட் பண்ணி வந்துருப்பா, எல்லோரையும் ஒரு 10 பேரை வச்சு நிற்க வச்சு முழுக்க முழுக்க ஸ்டிக்கர் அரசியல்.
இப்போ இது ஒரு ஸ்டிக்கர் அரசியல் அப்படி தானே சார்? இப்போ அங்கிட்டு அப்படி பார்க்கும்பொழுது இங்கிட்டு முன்னணி நடிகர்கள் உதவி செஞ்சாங்க, அதுவும் அப்படியே கான்ட்ரவர்ஷியலாக மாறுது சார். பார்த்தீங்களா?
அது ஒரு பக்கம் ஒரு கூத்து பாருங்கள். வந்து விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்த உண்மையாக வந்து விஜய் மக்கள் இயக்கம் அடுத்த அரசியல் கட்சியாக மாறப்போகிறது, வருங்கால சிஎம்மாக ஆகப்போகிறார், ஆகுவார், அதனுடைய கனவில் இருக்கிறார் விஜய். அது அவருடைய தனிப்பட்ட இது. அவர் எது அப்படி எப்படி டிசைன் பண்ணி போகிறாருன்னு தெரியல. ஒரு ட்விட்டரில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அறிக்கை கொடுப்பார், கை கோர்ப்போம் துயர் துடைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Right, okay. அவங்களுடைய விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பல பேர் பல இடங்களில் சைலண்ட்டாக ஒரு ஃபோட்டோ கூட போடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களால முடிஞ்ச இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு விஜய் ஃபோட்டோவை இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே நடந்துட்டு வராங்க, ஒவ்வொருத்தராக போட்டுக்கிட்டு வராங்க. கீழே ஒருத்தரை போட்டிருக்காரு, சார் ஐயோ இதெல்லாம் நம்பியார் காலத்து டெக்னிக்கா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இது டெக்னிக்காக இது எங்கே வந்து அதே மக்கள் இயக்கத்தை சார்ந்த புஸ்ஸி ஆனந்த் ஒரு குப்பை, நீங்கள் ஒரு குப்பை இருக்குதுங்க, குப்பையை எடுத்து கொட்டிட்டு அதை க்ளீன் பண்ணுறது தானே இது. இந்த இருக்கிற குப்பையை எடுத்து மறுபடியும் குப்பை மேலே போட்டு ஒரு 10 பாக்கெட் ப்ளீச்சிங் பவுடரை கொட்டி அது ஒரு வீடியோ. அது என்ன இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா? அவர் கண்டிப்பாக கூப்பிட்டு கண்டிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் விஜய்.
ஏன்னா சார் இப்போ இதுக்கு முன்பே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பண்ண ஒரு சில சம்பவங்கள்லாம் வீடியோவாக வைரல் ஆகிட்டு இருந்தது. அப்போவே இது விஜய் அவர்களுடைய கவனத்துக்கு போகுதா அப்படின்னு நீங்கள் கூட பேசியிருந்தீங்க சார்.
ஆமாம்,
இப்போ இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் அவருடைய கவனத்துக்கு போகுதா? ஏன்னா விஜய் மக்கள் இயக்கங்கிறது ஒரு அரசியல் இயக்கமாக மாறும் பொழுது இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அப்போ எப்படி ஒரு மாற்று அரசியலை விரும்பும் பொழுது விஜயை விரும்புவாங்கிற ஒரு கேள்வி.
கண்டிப்பாக. இது ஒரு சமீபத்திய உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா தெலுங்கானா எலெக்ஷன், பவன் கல்யாண் விஜயாவது இன்னும் வந்து எந்த ஸ்டேஜும் ஏறல, மக்கள் முன்னாடி போடல. ரோடு ரோடாக போய் நின்று ஒரு வேனில் பார்த்தீங்கன்னா அந்த வேனில் ஈ மாதிரி தொத்திக்கின்னு வரான் பவன் கல்யாண். டாப்பில் உட்காந்து ஃபைன்லாம் போட்டாங்க. அப்படி போகிற இடம்லாம் வந்து அப்படி ஒரு இது ஒரு முக்கிய கட்சியினுடைய கூட்டணி வச்சு 8 தொகுதி 7 தொகுதியில் டெபாசிட் அவுட்டு. என்னன்னா நீ திரையில் நடிகனாக தான் உன்னை பார்க்குறோம் வந்து, நீங்கள் பொது வாழ்க்கையில் கிடையாது, பொது வாழ்க்கையில் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது. இது சிரஞ்சீவி ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டார். நான் திருப்பதியில் நிற்கிறேன், கட்டுக்கடங்காத கூட்டம் அத்தனையும் ஓட்டாக மாறப்போகுதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், டெபாசிட் அவுட்டு. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்மளை ஸ்க்ரீனில் மட்டும்தான் ரசிக்கிறாங்க, இங்கே வரத்துக்கான நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. அந்த நம்பிக்கையை வரவழைக்கணும், அது என்னால் முடியாது, அதனால் நான் அரசியல் விட்டு விலகிறேன்னு வந்துட்டார். ஒரு நியாயமான பதில். இந்த நம்பிக்கையை விஜய் கொண்டு வரத்துக்கு உண்மையாக வந்து பாடுபட வேண்டும், பாடுபட்டு தான் ஆகணும். நான் இந்த மாதிரி வந்து ஃபோட்டோ தூக்கின்னு சோறு போடுறது, குப்பை மேலே எடுத்து குப்பை அள்ளி போடுறது, இதெல்லாம் விஜய்க்கு வந்து பெரிய மைனஸாக வந்து விடும். இது அவருடைய
அப்போ இதெல்லாம் அவர் கவனத்தில் எடுத்துக்கணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக எடுத்துக்கணும். இதெல்லாம் கூப்பிட்டு கண்டிக்கணும், இதெல்லாம் பார்க்கணும். இன்னும் கேட்டால் அவர் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்விட்டரில் அறிக்கை விட்டதை விட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கரணியை ஒரு வேளச்சேரியை அவர் வீட்டிலேருந்து என்ன ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்க போகுது, வந்து நின்று அந்த மக்கள் முன்னாடி பேசி உங்களுக்கு என்ன இது வேணும், அங்கே அவங்களுக்கு ஏதாவது உதவி, கூட்டம் கூட தான் செய்யும் வந்து. அதுக்கான நீங்கள் ஏங்க நீங்கள் வந்து நெய்வேலியில் உங்கள் இதில் வந்து ரெய்டு வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே சுற்று வட்டாரம்லாம் பண்ருட்டி, விருதாச்சலம், விழுப்புரம் பகுதியிலேருந்து அவ்வளோ கூட்டம் வந்து அங்கே வந்து சேர்ந்துட்டாங்க இல்லைங்களா. நீங்கள் மேலே வேன் மேலே ஏறி நின்று ஒரு செல்ஃபி எடுத்தது இன்றைக்கி வரைக்கும் வைரலாக இருக்குல்ல. அப்படி நின்று துயர இதுவான மக்கள் முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் இருக்கிறேங்க, இதுதாங்க நம்பிக்கையான ஒரு விஷயம் வந்து. நீங்கள் வந்து மக்களோட மக்கள் கலந்தால் மட்டும்தான் அங்கே வந்து நம்பிக்கை வரும். இந்த நேரம் விஜயகாந்த் கண்டி ஒரு நல்ல நிலைமையில் இருந்து தான் வச்சுங்க, வேட்டியை மடித்து கட்டுன்னு அந்த பள்ளத்தில் இறங்கி ரப்பர் படங்களோடு போயிருக்க மாட்டார். இறங்குடா, அவன் தண்ணியில் நிற்கிறான், நாமளும் நிற்போயா, இறங்கியா அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து விஜயகாந்துடைய ஆளுமை வேறு.
ஆனால் இப்போ எதிர்பார்ப்பது விஜயகாந்த் போன்ற அரசியல்வாதிகளை, அதாவது திரையிலிருந்து வந்தவர்களை. ஆனால் இங்கே உருவாகி கொண்டிருப்பது கமலஹாசன் போன்றவர்கள் அப்படின்னு விமர்சனம் செய்கிறாங்க.
கோமாளிகள் போன்ற அப்படின்னு சொல்லிடலாம் வந்து. கமலஹாசன் போன்ற இல்லை, கோமாளிகள் மாதிரி தான், கோமாளித்தனமாக தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வந்து. ஒரு இன்றைக்கி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அண்ணந்தா, நீங்கள் இன்றைக்கி இருக்கிற 2K kids நீங்கள் ஏமாற்றவே முடியாது வந்து. அவர்கள் தான் முதல் வாக்காளர்கள். இன்றைக்கி அதே விஜய் வந்து 10th +2 மாணவ மாணவிகளுக்கு வந்து பரிசளிப்பு விழா நடத்துகிறப்போ அவங்க ஒவ்வொருத்தரும் விஜய் அண்ணா என் ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு தான் அந்த முதல் வாக்காளர்கள். விஜய் மட்டும் சொல்லலை, நீங்கள் சொன்ன கமலஹாசனையும் சொல்கிறேன் நான் வந்து. நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா அவங்கள நீங்கள் ஏமாற்றவே முடியாது. இன்றைக்கி உள்ளங்கையில் உலகம் வந்துருச்சு அவங்க கையில் வந்து. நீங்கள் இது மாதிரியான ஒரு இன்றைக்கி அதான் அவங்க நம்மளை பார்த்து கிரிஞ்சு பண்ணுறது, இந்த கிரிஞ்சு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த கிரிஞ்சு அரசியல் வந்து, இந்த கிரிஞ்சு அரசியல்லாம் வந்து தூக்கி தூரம் போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க வந்து. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
Okay sir. இந்த வெள்ளத்தின் பொழுது நடிகருடைய முக சாயல் வெளுத்ததாக ரசிகர்கள் நம்புகிறாங்க, மக்கள் நம்புகிறாங்க. அது வரும் காலம்தான் பதில் சொல்லணும். இல்லை நடிகர்கள் எந்த அளவிற்கு இந்த மக்களை நேசிக்கிறாங்கிறதை அவருடைய செயல்பாடுகளில் பார்ப்போம் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
வணக்கம்.